Friends, welcome to LB Bettas. நாம் இன்றைக்கி வந்து ஒரு 6 வகையான கப்பி Fish, அப்புறம் வந்து 3 வகையான பிளான்ட்டு, மொயினா லைவ் கல்ச்சர் இவ்வளோ சேர்த்து நம்ம வந்து காம்போ ஆஃபர் போட்டிருக்கிறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் வந்து 499 ரூபா வரும். இந்த காம்போ ஆஃபர் வேணும்னு உள்ளவங்க வீடியோவோட எண்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் வந்தால் போதும். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் இண்டியா கொரியர் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னெல்லாம் Fish வந்து நம்ம வந்து இந்த இதில் போட்டிருக்கிறோன்னு பார்ப்போம். இது வந்து albino full red high dorsal. இது வந்து நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து 100 ருபீஸ் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இதை நம்ம வந்து காம்போ ஆஃபரில் இதை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நல்ல குவாலிட்டி, நல்ல கலரில் இதே சேம் சைஸில் வந்து நம்ம வந்து இந்த காம்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து இது கேலக்ஸி ப்ளூ டெயில், இதுவும் நம்ம இந்த காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். இதுவும் நம்ம 100 ருபீஸ் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இது இந்த காம்போ ஆஃபரில் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். இதுவும் இதே சேம் குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல் கோல்டு. இது நம்ம 100 ருபீஸ் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம் லாஸ்ட் டைம். இதுவும் நம்ம வந்து இந்த காம்போ ஆஃபரில் போட்டிருக்கிறோம். பக்கா குவாலிட்டியில் நம்ம வந்து இதே சேம் சைஸில் வந்து நம்ம கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Blue dragon. லாஸ்ட் டைம் நம்ம வந்து 150 வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து காம்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்குறோம். சேம் குவாலிட்டி, டெய்ல் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வந்து காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர். இதுவும் நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து 200 வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை நம்ம அந்த காம்போ ஆஃபரில் போட்டிருக்கிறோம். இதே குவாலிட்டியில் சேம் கலரில் நம்ம நல்ல குவாலிட்டியாட்டு இதை வந்து போட்டிருக்கிறோம். வேணும்னு உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ராயல் மெஜந்தா டம்போயர்.
இது வந்து க்ரௌன் டைல். இதுவும் நம்ம இந்த காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ ஆஃபர் வேணும்னு உள்ளவங்க வீடியோவில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.